முப்பாத்தா முப்பாத்தா,
சொல்லுங்க மிஸ்டர் குமார் அவர்களே.
என்ன முப்பாத்தா, என் மேல உனக்கு கோவமா?
ச்சே, நீங்கெல்லாம் ஒரு மனுஷனா? உங்க மூஞ்சியை பார்க்க கூட எனக்கு பிடிக்கல. தயவு செய்து என் வாயை கலராதீங்க, நான் வீட்டுக்கு போறேன்.
முப்பாத்தா, ஆயிரம் தான் இருந்தாலும் நான் உனக்கு அண்ணன் மாதிரி இல்லையா?
யார்கிட்ட காது குத்துறீங்க? நீங்க எனக்கு அண்ணனா? அண்ணன் பாக்குற வேலையை பார்த்து வச்சிருக்கீங்க. அண்ணன்னா பாசமா இருக்கணும், அண்ணன்னா தங்கச்சியை உள்ளங்கையில வச்சு தாங்கணும். அண்ணன்னா
போதும் முப்பாத்தா, என் மனசை நீ ரொம்ப காயப்படுத்துற. உன்னை தங்கச்சி மாதிரியா பார்த்தேன், என் பொண்ணு மாதிரி பார்த்தேன்.
யாரு நீங்க? அதான் என் வீட்டுக்காருக்கு சரக்கு வாங்கி கொடுத்தீங்களா? அதான் என்னை ரோட்ல அசிங்கப்படுத்தும் போது வேடிக்கை பார்த்துட்டு இருந்தீங்களா? போது சாமி, உங்க சங்காத்தமே எனக்கு வேண்டாம்.
முப்பாத்தா
கொஞ்சம் வழிய விடுறீங்களா?
ஏங்கண்ணே என்னவாமா என்ன உழம்பிட்டு போறா?
என் தங்கச்சி வாழ்க்கையில அநியாயமா விளையாடிட்டேன்.
எந்த தங்கச்சி வாழ்க்கையில
யோ, காமெடி பண்ணாத, கடுப்புல இருக்கிற.
இப்ப என்ன காமெடி பண்ணாங்க? ஏங்கன்னா புரியுற மாதிரியே பேச மாட்டேங்கிறீங்க.
யோ, எனக்கு இருக்கிற ஒரே தங்கச்சி முப்பாத்தா மட்டும்தாயா. அவளுக்கு கொஞ்சம் கூட எதிர்பார்க்காம துரோகம் பண்ணிட்டேனேன்னு மனசு ரொம்ப கஷ்டத்துல இருக்கேன். நீ வேற ஏயா வந்து காமெடி பண்ணிட்டு இருக்க?
நீங்க துரோகம் பண்ணீங்களா? அப்படி என்ன பண்ணீங்க?
யோ, நீ தெரிஞ்சு பேசுறியா தெரியாம பேசுறியா? உனக்கு நேத்து சரக்கு வாங்கி கொடுத்தலையா, அதனாலதான் முப்பாத்தா தங்கச்சி கோவமா திட்டிட்டு போறா.
தங்கச்சியா? உங்களுக்கு அவளுக்கு தான் ஆகவே ஆகாதே. எப்ப இருந்தாலும் ரெண்டு பேரும் ஒன்னா நீங்க?
யோ, உனக்கு தெரியாதியா, அவ என் கூட பிறக்கலனாலும் எனக்கு தங்கச்சி தான். அநியாயமா அவளுக்கு போய் நான் துரோகம் பண்ணிட்டேனேயா.
அண்ணே கொஞ்சம் இந்த பக்கம் திரும்புங்க. சூரியவம்ச டயலாக்லாம் இங்க பேசிட்டு இருக்காதீங்க, போய் ஆக வேண்டிய வேலையை பாருங்க. நேத்து தண்ணி போட்டு வந்ததுல இருந்து தலைவலி தாங்க முடியல. இதுல நீங்க வேற யானா காமெடி பண்ணிட்டு இருக்கீங்க.
யோ பஞ்சு, நான் சீரியஸா தான் பேசிட்டு இருக்கேன். முப்பாத்தா மனசுல நான் எங்கேயோ உயரத்துல இருந்தேன். நேத்து பண்ண சின்ன தப்புனால இன்னைக்கு பூமிக்கு இல்ல மோசமான ஒரு மனுஷனா வாழ்ந்துட்டு இருக்கையா.
அண்ணா ஃபீல் பண்றீங்களா? ரொம்ப ஃபீல் பண்ணாதீங்க. உங்களுக்கு ஒரு ரகசியம் சொல்றேன். அவளுக்கு காரியம் ஆகணும்னா அப்படிதான் பேசிட்டு போவா. நேற்று நீங்க தண்ணி வாங்கி கொடுத்தீங்கல்ல, அந்த கோபத்தை உங்ககிட்ட காட்டிட்டு போறா. பாசத்துல ஒன்றும் போல.
ச்சே, முப்பாத்தா அப்படி பண்ற பொண்ணு இல்லையா. நாம தான் அநியாயமா துரோகம் பண்ணிட்டோம்.
சரி, உங்களை திருத்த முடியாது, நீங்க இப்படியே பேசிட்டு இருங்க. எனக்கு நிறைய வேலை இருக்குது, நான் போய் வேலையை பாக்குறேன்.
ஏ காபி வைக்கிற வேணுமா? ஏங்க உங்களை தான் காபி வைக்க போறேன், வேணுமான்னு கேட்டேன்.
ச்சே, என் தங்கச்சி ரொம்ப மனசுடைஞ்சு பேசிருச்சு. மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு.
ஏங்க ஏன் புலம்பிட்டு இருக்கீங்க?
சொல்லுமா.
என்னாச்சு?
என் தங்கச்சி ரொம்ப மனசு உடைஞ்சு பேசிட்டு போறாமா.
தங்கச்சியா? எனக்கு தெரியாம உங்களுக்கே தங்கச்சி?
என் தங்கச்சி மனசை நான் உடைச்சிட்டேமா.
ஏங்க என்ன பைத்தியமா பேசிட்டு இருக்கீங்க? உங்களுக்கு ஏன் தங்கச்சி? ஒரே ஒரு நொண்ணன் தான் இருக்கிறான், அவன் ஒரு வீணா போனவன். உங்க அப்பா எதுவும் ரெண்டாவது கல்யாணம் பண்ணி இருக்கிறானா? அவனுக்கு ஏதாவது பொண்ணு கிண்ணு இருக்குதா?
ஏண்டி அறிவு கெட்டவளே, ஏதாவது ஒரு மனுஷன் ஃபீல் பண்ணி பேச விட மாட்டீங்களே. எப்ப பாரு எனக்கு கத்த வைக்கணும் உங்களுக்கு.
அட நீங்க தான் தங்கச்சி தங்கச்சி நீங்க உங்களுக்கு தான் கூட பிறந்த தங்கச்சியே இல்லையே. அப்ப உங்க அப்பா இது ரெண்டாவது கல்யாணம் பண்ணிட்டானான்னு கேட்டேன். இதுல என்ன தப்பு இருக்குது?
இனி எங்க அப்பனுக்கு ஒரு மரியாதை இல்லையாடி? அத்தனை சொத்து சேர்த்து வச்சுட்டு போனாலும் என்ன பேச்சு பேசிட்டு இருக்க நீ?
அந்த ஆளுக்கு என்ன மரியாதை? உங்களை எல்லாம் உருப்படியா வளர்த்திருந்தா நான் எதுக்கு இப்படி பேச போறேன்?
ஏண்டி கட்டின புருஷன் எனக்கும் மரியாதை கொடுக்க மாட்டேங்கிற, என்ன பெத்த எங்க அப்பனுக்கும் மரியாதை கொடுக்க மாட்டேங்கிற, என் கூட பிறந்தவனுக்கும் மரியாதை கொடுக்க மாட்டேங்கிற, நீ யாருக்கு தாண்டி மரியாதை கொடுப்ப?
எவன் ஒழுங்கா பொண்டாட்டி பிள்ளைங்களை வச்சு காலம் தள்ளுறானோ அவனுக்கு மரியாதை கொடுப்பேன். ஊர்வம்ப இழுத்துட்டு வர்றதுக்கெல்லாம் மரியாதை கொடுக்கறது இல்ல. உங்களை போய் கேட்ட மாதிரி காப்பி வேணுமான்னு உங்களுக்கு சரக்கு தான் சாப்பிடுவீங்க. புலம்பிட்டு இருக்காம ஆக வேண்டிய வேலையை பாருங்க.
இவகிட்ட போய் சொன்ன பாரு, என்னை சொல்லணுமா?
ராமனாலும் ராவணானாலும் எனக்கு ஒரு கவலை இல்ல.
ஆமாக்கா, நீ எப்படி கவலைப்படுவ? உனக்கு தான் சம்பாரிச்சு போட புருஷன் இருக்காங்களே.
அட நெடுவாளி, வா உள்ள வந்து உட்காரு. எம்பள ஏதாவது சாப்பிடுறியா? டீ கீ போடவா?
ஏக்கா, நீ நிஜமா பால் வச்சிருக்கிற, டீ போட்டு கொடுக்க. நீ நல்ல நாள்லயே பால் கடன் வாங்கிட்டு திரிவ, இன்னைக்கு என்னமோ அதிசயமா கேக்குற.
அடி, காலையில் போட டீ கொஞ்சம் இருக்குது, சூடு பண்ணி ரெண்டு பேரும் குடிக்கலாமா?
ஏக்கா இங்க வாயேன். உன் வீட்டுக்காரர் கேஸ் அடுப்பை திறந்து வச்சுட்டு போயிருக்காரா? எப்பவுமே லாக் தானே பண்ணி வச்சுட்டு போவாரு.
ஏம்பல ஏன்டா இப்படி பேசி திரியிற? இப்படியே பேசி திரி. உனக்கு எங்க இருந்தா மாப்பிள்ளை வருவானோ தெரியல.
ஆமா, அந்த கொடுமையை ஏன் கேக்குற? எங்க அப்பாவும் வர்ற மாப்பிள்ளைக்கெல்லாம் கண்ணு சரியில்லை காது சரியில்லைன்னே நாளை கடத்திட்டு இருக்கிறான். எனக்கு என்னைக்கு கல்யாணம் பண்ணி வைப்பானோ தெரியல.
ஏம்பல நல்ல மாப்பிள்ளைய பார்க்க வேண்டாமாக்கோ?
அதுவும் சரிதான். எனக்கு இருக்கிற அழகுக்கு இல்ல இல்ல எனக்கு இருக்கிற சுமாரான அழகுக்கு ஏதோ ஒரு சுமாரான மாப்பிள்ளை பார்க்கலாம்ல. எங்க அப்பா விஜய் அஜித் ரேஞ்சு பாத்துட்டு இருக்கிறாருக்கா.
விடி விடி பார்க்கட்டும்டி. எங்களை மாதிரி அறகுறைங்களை கட்டுறதுக்கு விஜய் அஜித் மாதிரி நல்ல மாப்பிள்ளைய பார்த்து கட்டு. பொறுமையா இருந்தாலும் நல்ல மாப்பிள்ளைய கிடைக்கும்.
ஏக்கா பொறுமையா இருக்கணும் பொறுமையா இருக்கணும்னு வயசு முப்பத்தி ஏழு தாண்டி போய்கிட்டு இருக்குது. எனக்கு தான் கல்யாணம் பண்ணி குழந்தைங்களை பெக்கிறது.
அடி, இந்த காலத்து ட்ரெண்டே முப்பத்தேழு வயசுக்கு மேல கல்யாணம் பண்றதுதான். இப்ப வர நடிகர்கள் எல்லாம் பாரு, எல்லாம் லேட் லேட்டா தான் கல்யாணம் பண்றாங்க. அவசரப்படாதடி, பொறுத்தாலும் நல்ல மாப்பிள்ளைய பார்க்கலாம்.
என்னவோக்கா என்ற அப்பனும் நாளை கடத்திக்கிட்டு இருக்கிறான். மாப்பிள்ளைங்களும் வரமாட்டேங்குது. எனக்கும் அழகு கொஞ்சம் கொஞ்சமா போய்கிட்டே இருக்கு. என்னத்த பண்ணி என்ன செய்யறதோ தெரியல. எனக்கு இன்னும் பிறந்தவன் எங்க இருக்கானோ.
எங்க இருந்தாலும் சனியை பிடிச்சவன் வந்துருவான், கவலைப்படாத. நம்மள பிடிக்கிற சனிய நம்மள விட்டு எங்க போகும்? சரியான நேரத்துக்கு வந்து சேரும்.
எனக்கா இப்படி பேசுற?
இப்படி பேசாம எல்லாருக்கும் ஏழரை நாள் சனி பிடிக்கும், சில பேருக்கு ஒன்பது வருஷம் சனி பிடிக்கும், சில பேருக்கு பத்தொன்பது வருஷம் சனி கூட பிடிக்கும். நமக்கு ஆயுசுக்கும் சனியும் பிடிக்குது. கல்யாணங்கிற பேர்ல ஒரு எருமை மாடை கொண்டு வந்து தலையில கட்டுறாங்க.
ஏக்கா நீ இப்படி எல்லாம் பேசி பேசிதாக்கா கல்யாணத்து மேல எனக்கு ஒரு பயமாவே இருக்கு.
ஏடி, எங்களை பார்த்துமா உனக்கு கல்யாணம் பண்ணணும்னு ஆசை வருது? முப்பாத்தா இருக்கிறா ஒரு பக்கம், குஷ்பு இருக்கிறாங்க ஒரு பக்கம், நான் இருக்கிறேன். நாங்க பேரும் படுற பாடு உனக்கு தெரியலையாக்கோ?
ஏக்கா, எனக்கென்னவோ நீங்களாம் நல்லா தான் இருக்கிற மாதிரி தோணுது. நீங்க தான் கஷ்டப்படுறேன் கஷ்டப்படுறேங்கிறீங்க. நல்லா மூக்கு மூட்டை தின்னுட்டு நல்லா தூங்கிட்டு பாட்டு வேற பாடிட்டு இருக்கிறக்கா நீ.
ஹம், அப்பப்ப எனத்தையும் அந்த பாட்டை பாடி கவலைகளை மறந்துகிட்டு இருக்கோம். இது தெரியாம இவ வேற காமெடி பண்ணிக்கிட்டு இருக்கா.
சரி சரி வாக்கா, கடைக்கு போலான்னு கூப்பிட்ட. உட்காந்து நெடு நேரமா நான் தான் பேசுற, காப்பியும் கொண்டு வர மாட்டேங்கிற. வா வா, உனக்கு நான் ஜூஸே வாங்கி தரேன். கடை தெருவில் போயிட்டு ரெண்டு ட்ரெஸ் எடுத்துட்டு வருவோம்.
அப்படியா? ஜூஸ் மட்டும் பத்தாதுடி, ஐஸ்கிரீமும் வாங்கி குடுறி.
சரி வாக்கா, கிளம்பு.
இந்தா ரெண்டு நிமிஷத்துல வீடு கூட்டிட்டு வந்துடுறேன்.